அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக நடைபெறுகின்ற சில விஷயங்கள் ஒரு தமிழ் மக்கள் மத்தியில், ஒரு ஒரு தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் ஒரு கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு தமிழ் தேசியவாதிகள் என்று தம்மை சொல்லுகின்ற சிலர் இரு பக்கமாக பிரிந்து எது தமிழ் தேசியம் எது தமிழ் தேசியவாதிகள் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு விவாதம் செய்வது என்பது இது ஒரு தமிழ் தேசியவாதிகளுக்கும் சரி ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இது ஒரு நல்ல விடயமாக இருக்காது. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா சில நாட்களாக நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற ஒருவர் வந்து பாரிசாலன் அவர்களுடைய பேச்சுக்களும் நேர்காணல்களும் வந்து அவர் நாம் தமிழர் கட்சி மீது ஒரு வன்மமாக இருக்கிறார் என்றுதான் அவருடைய நேர்காணலில் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் அவர் வந்து என்னத்துக்கோ தெரியவில்லை, ஆனால் அவர் வந்து இப்போடைய இப்போ சமீப கால நடவடிக்கை வந்து மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றது. அவருடைய காணொலிகளை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் அவர் சமீப காலமாக அவருடைய அந்த பார்வை வந்து மாறுபடுகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், தற்போதுள்ள சூழலில் விரும்பியோ விரும்பாமலோ நாம் தமிழர் கட்சி தமிழ் மக்களுக்கு ஒரு இன்றியமையாததாக இருக்கின்ற பொழுது அதை தெரிந்து கூட வெளிநபர்கள் விமர்சனம் செய்கின்ற பொழுது அவர் விமர்சனம் செய்வது, அதாவது ஒரு பிழைகளை சுட்டி காட்டுதல் என்பது வேறு, ஒரு நக்கல் துணியாக அவர் சமீப காலமாக ஒரு கேவலப்படுத்துவது, சீமான் அவர்களையும் சரி மற்றவர்களையும் சரி அவர் குறைகளை சுட்டி காட்டுவதில் தப்பில்லை. ஆனால் அவருடைய தொனி, அவருடைய பேச்சு, அவர் வெளியின்ற அந்த வார்த்தைகள் வந்து யாருக்காகவோ இவர் தமிழ் தேசியவாதிகளை மற்றவர்களை வந்து மடமாற்ற நினைக்கிறாரோ என்ற ஒரு சந்தேகம் தானாகவே எழும்புகின்றது. அது வந்து சமீப காலத்தில் ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஆதன் தமிழில் கொடுக்கப்பட்ட மா மாதேஸ் அவர்களுடன் இணைந்து எடுக்கப்பட்ட அந்த நேர்காணலில் பாரி அவர்களுடைய இந்த கருத்துகள் அனைத்துமே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வெறுப்பின் ஒரு உச்சகட்டமாகத்தான் அதை பார்க்க தோன்றுகின்றது. சமீப காலமாக இப்படி தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லுகின்ற சிலர் வந்து தங்களுடைய அந்த நோக்கம், அந்த லட்சியத்தை தாண்டி வேறு ஏதோ ஒரு பாதைக்கு மக்களை கொண்டு செல்கிறார்களோ அல்லது மடைமாற்ற நினைக்கிறார்களோ என்ற ஒரு ஐயம் எழும்புகின்றது. அந்த அடிப்படையில் தான் சமீப காலத்தில் பாரிசாலன் அவர்களுடைய அந்த ஒரு மரியாதை குறைந்து கொண்டு போகிறதோ என்ற ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. பார்ப்போமா எண்ணத்துக்காக எதென்றாலும் காலம் காலம் வந்து அதற்குரிய பதிலை வந்து கட்டாயம் சொல்லும். அந்த அடிப்படையில் பாரிசாலன் அவர்களுடைய இந்த போக்கு என்ன எதுவாக இருக்கும் என்பதை காலம் கட்டாயம் உணர்த்தும். நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற பெரிதும் நேசிக்கின்ற ஒருவர் இவ்வாறான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து செய்வது என்பது எங்களை எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மன வருத்தத்தை தான் அளிக்கின்றது. அவர்களுடைய தனிப்பட்ட வெறுப்புகள் அவர்கள் தாங்கள் வைத்திருப்ப தங்கள் மனதுக்குள் வைத்திருப்பதுதான் சரியே தவிர அதை வெளிப்படையாக வந்து வெளியிடத்தில் கேவலப்படுத்தி ஒரு பெரிய அரசியல் கட்சியாக ஒரு அரசியல் பலமாக தமிழ் மக்களுக்கு வருகின்ற ஒரு கட்சியை வந்து அசிங்கப்படுத்துவதாக நினைத்து அதனுடைய பலத்தை குறைக்கும் செயலாகத்தான் இருக்கின்றது. இவர் தனியாக செய்கிறார்களா அல்லது ஒரு கூட்டாக இவர்கள் ஒரு இதாக திட்டமிட்டு செய்கிறார்களா என்பதை காலம்தான் உணர்த்தும். நன்றி.